வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக குரு பெயர்ச்சி அதன் சிறப்பு பலன்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். குரு பகவான் நவக்கிரகங்களிலே முதன்மை கிரகமாக வழங்க இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து முழு சுபர். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? அதன்படி ஒரு திருமணம் நடைபெறுவதாக இருந்தாலும் சரி, சுப நிகழ்ச்சிகள் எது நடைபெறுனாலும் குருவை தான் நம்ம குரு பலம் இருக்கா அப்படின்னு தான் பார்ப்போம். ஒரு திருமணம் ஆரம்ப காலம் வரணுன்னாக்கா, திருமணம் ஏற்பாடு பண்ணோம்னாக்கா குரு குரு நல்லா இருக்கா அவர் பையனுக்கு, அந்த பொண்ணுக்கு குரு நல்லா இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்? அவர் இருந்தால் தான், அவருடைய பார்வை இருந்தால் மட்டும்தான் அது அந்த திருமணமோ அந்த க சுப சடங்குகள் எல்லாமே சுபிட்சமாக நல்லாயிருக்கும் என்பது ஐதீகம். அது உண்மையும் கூட. ஆனால் குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வையில் தான் குரு பகவானுக்கு பலம் அதிகம். அதுதான் சிறப்பும் கூட. அவர் வந்து எந்த இடத்த பார்க்குறாருன்னா ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இதை பார்க்குறார். அவர் இருக்கிற இடம் வந்து அவ்வளோ திருப்தியாக இல்லைனாலும் அவருடைய பார்வைப்படும் இடங்கள் இருக்கு பாருங்க, அது புனிதப்படும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும், சரிங்களா? அதுதான் குரு பகவானுடைய பலாபலன்கள். குரு முழு சுபர், சரிங்களா? அவர் யாரோட சேர்ந்தாலும், ஒரு சரியில்லாத கிரகத்தோட சேர்ந்தாலும் சரி, அதாவது பாவரோட சேர்ந்தாலும் சரிங்க, அந்த பாவரையும் மாற்றக்கூடிய தன்மை பெற்றவர் குரு பகவான். அதன்படி சுபரோட சேர்ந்தால் இன்னும் கொஞ்சம் பவர் கூட, பாவரோட சேர்ந்தால் இன்னும் கொஞ்சம் அந்த பாவரையும் திருத்தி நான் நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார், செய்வார். அது மாதிரி தன்மை மிக்கவர். அவர் இதுகாலம் வந்து மேஷ ராசியிலே இருந்துட்டு இருந்தார். இப்போ ரிஷபராசிக்கு போகிறார். என்னைக்குன்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரிஷபராசியிலேயே தங்கி ஐந்தாம் பார்வையாக அங்கே ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாகவும் பார்வையை செலுத்தப் போகிறார். அப்படி அவர் செலுத்தக்கூடிய பார்வைகள் எந்தெந்த இடத்த பார்க்குதுன்னா, ரிஷபராசி வந்து ல அவர் இருக்கக்கூடிய லக்னம், அதிலிருந்து ஐந்தாம் பார்வை கன்னியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக விருட்சக ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக இந்த மூன்று ராசிகளை அவர் பார்க்கிறார். அந்த மூன்று ராசிகளும் புனிதப்படும். சரிங்களா? அப்போ ரிஷபராசி எப்படி ஆகும் அதை இந்த பலனில் சொல்கிறோம், கேளுங்க. இருந்தாலும் இதுதான் குரு பெயர்ச்சியோட அமைப்புங்க, இப்படி தான் பார்க்கணும். இப்போ மேஷத்துக்கு பார்க்குறோம். முதல்ல வந்து நம்ம மேஷத்தை தான் பார்ப்போம், கடைசியாக தான் மீனத்துக்கு பார்ப்போம். சரிங்களா? காலசக்கரம் வந்து இப்படி தான். முதல் சக்கரம் ஆரம்ப புள்ளி எதுனாக்கா மேஷம்தான், கடைசி புள்ளி எதுனாக்கா மீனம்தான். இதுதான் உண்மை நிலை. சரிங்களா? இதன்படி தான் நம்ம பலாபலன்கள் எடுக்கணும், கொடுக்கணும். அதன்படி மேஷ ராசியிலே அவர் இதுகாலம் இருந்துக்கிட்டு இருந்தபோது அவங்களுக்கு ரொம்ப படாத பாடு தான் படுத்திட்டு இருப்பார், இருந்திருக்கணும். அது அந்த ராசியில் சொல்லும்போது சொல்கிறேன். குரு பகவானுடைய பார்வைகள் அங்கங்கே படும்போது அந்த இடம் புனிதமடையுதுன்னு உங்களுக்கு சொன்னேன். அது உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடம் நல்லா பார்க்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இப்போ மேஷ ராசிக்கு வந்து அது எத்தனை இடம் வரும்? ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கும். அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் மாறி மாறி தான் பார்க்கும். அதை நான் விளக்கமாக சொல்கிறேன், கேளுங்க. சரிங்களா? குரு பலன் யார் யாருக்கு கிடைச்சிருக்கு, குரு பலன் வந்தால் என்ன செய்யலாம், எல்லாமே விரிவாக பார்ப்போம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளோட தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடன் கிடைக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்த அன்பர்களே, இந்த மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இது ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமா, தூக்கிவிடுமா, இல்லை இறக்கிவிடுமா அப்படிங்கிற உங்கள் சந்தேகத்தை இப்போ தீர்ப்புவாங்க. வீடியோக்குள்ளே போகலாங்களா?
இந்த மீனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். சகோதரஸ்தானம், ஆமாம், சகோதர ஸ்தானத்தில் போய் குந்திருக்கார். அங்கே குந்திட்டு அவர் சும்மா இல்லைங்க. ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், புரியுதுங்களா? மூன்றும் அதி முக்கியமான இடம். என்ன அதி முக்கியமான இடம்? ஏழாம் இடம் என்ன? கலசரஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்ன? பித்ரு பாக்கியஸ்தானம் அது. பதினோராம் இடம் லாபஸ்தானம். ஆக மூன்று ஸ்தானத்தையும் அவர் பார்க்குறார் குரு பகவான். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு அடமழை மாதிரி கொட்ட போகுது பணம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்களா? சிரிச்சுக்கிங்க, தப்பு இல்லை. நாலு பக்கத்துலேயும் வருமானம் வரும். எங்க எங்கள் வீட்டில் ஒரே வாசல் தாங்க இருக்குது, கொல்லை வாசல் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? கொல்லை வாசப்படியும் நீங்கள் தெரு வாசப்படியும் நீங்கள் சாத்த முடியாது, அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி சாத்துவீங்க? அது மாதிரி அமைப்பு உங்களுக்கு இந்த மீனராசி மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வருமானம் பன்மடங்காக உயரப்போகுதுங்க. அதில் மாற்றம் இல்லைங்க. பல வழியிலையும் பணம் வரும். கேட்ட இடத்துல வரும். நண்பர்கள் கொண்டாந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லா இருக்கப்பட்ட நலன்கள் எல்லாம் மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதில் மாற்றமே இல்லை. ஒரு அருமையான விஷயம் என்னன்னா, மீனராசி அன்பர்களை தான் பாக்கியசாலிங்க. ம் உங்களுக்கு அப்படி ஒரு நன்மையை செய்ய போகிறார் இந்த குரு பகவான். அதில் நம்மளுக்கு மாற்றமே இல்லை. புரியுதுங்களா? வெளிநாட்டிலிருந்து பணம் வரும். ஆக உங்களுக்கு பணத்தை அதை எங்கே வைக்கிறதுன்னு தான் இப்போ எனக்கு தெரியல. ஒரே நேரத்தில் எங்கெங்கே கொண்டு வைக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? பணத்தை சேமிப்பு வைங்க. சேமித்து வச்சாதான் பின்னாடி உதவும். இது எந்த காலமும் பாலை பழுக்காது அதுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாம் இடத்துல ஒரு குரு குந்திருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படி மூன்றாம் இடத்துல அவர் குந்திருந்தனால என்ன செய்வார்? அவர் பார்வையால் தான் உங்களுக்கு பலன் அதிகம். குந்திருக்க இடம் வந்து அது சரியில்லாத இடம் தான். எப்பொழுதுமே அது நான் நம்மளுடைய பதிவுகளில் நான் எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். குரு குந்துற இடம் அது நாஸ்தின்னு சொல்லுவேன் பொதுவாகவே. நீங்கள் கோச்சிக்காதீங்க, சரியா? மூன்றாம் இடத்துக்கு அவர் வந்திருக்கிறதுனால உறவினர்கள், நண்பர்கள் அவங்கள்ட்டெல்லாம் விரோதம் ஏற்படுங்க. உங்கள்கிட்ட பணம் நிறையா வந்ததுன்னா அவங்களெலாம் அப்புறம் கேட்பாங்க. நீங்கள் கொடுக்கலன்னா அப்புறம் விரோதம் தான் வரும். இதுதான் விஷயம்.
பொருள் தட்டுப்பாடு ஏற்படும்னு சொல்லுவாங்க, செய்தொழிலில் தடங்கள் ஏற்படும்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் இடத்துக்கு வந்தால் நீங்கள் பார்க்கறதுக்கே நேரம் இல்லையே, அவ்வளோ பிரச்சனைகளை தீர்க்கிறாரு குரு. அங்கேருந்து அந்த இடத்த நாஸ்தி பண்ணுறாரு ஒழிஞ்சு அதிலிருந்து மூன்று பார்வையும் அருமையான பார்வைகளை கொடுத்து அப்படி ஒரு செல்வத்தை அள்ளி கொடுக்குறார். நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு குரு பகவான் சரியில்லை, சரியான பதில் கொடுக்க மாட்டார், உன் நலன் இருக்காது அப்படின்னு சில ஜோதிட நண்பர்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. மீன ராசி அன்பர்களுக்கு ஓஹோன்று இருக்குது, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நினைத்தது எல்லாம் நடக்கும், நினைத்தா அது நடக்கும், எல்லாமே நடக்குங்க. உங்களுக்கு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், காரு வாங்கலாம், சில பேர் ஆடம்பர பங்களா கட்டலாம். அதுக்கான யோகம் இருக்குது. யோகம் வந்துடுச்சு. குரு பகவான் அதுக்கு தக்க ஏற்பாடு பண்ணிட்டாரு. நீங்கள் கதவை திறந்து மட்டும் வைங்க, அள்ளியாந்து தள்ளி விட போகிறார். அவருக்கு அதுதான் வேலை, முழு நேர வேலையாக இதுதான் பார்க்க போகிறார். மீனராசி அன்பர்களை பார்ப்பது தான் குரு பகவானின் முழு நேர வேலையில் ஒன்று. ஆமாம், அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், நேராக போய் அருகில் உள்ள கோயிலில் போய் குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை. ஐயா, நான் ரொம்ப காலமாக ரொம்ப சிரமத்தில் இருந்தேன், இப்போ வந்து படாபடப்பட்டுட்டு இருக்கேன், ஏழரை வேறு வந்து பாட்டா அப்படின்னா ஒன்றும் சொல்ல முடியாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், பத்தாயிரத்துக்கு ராகு பகவான் வேறு அதில் குந்திக்கிட்டு என்ன படாத பாடுபடுத்துகிறாரு. அப்படி இருந்தும் இந்த கும்பகோணத்து ஜோசியர் ஒருத்தர் சொல்கிறாரு, திருஞானன்னு ஒருத்தர் சொல்கிறார், திருஞான சம்பந்தம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, அதனால தான் ஏன் உங்களை வந்து பார்க்க வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் அருள் செய்யுங்க அப்படின்னு ஒரு சல்யூட் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் பெருசாக வந்து ஒரு ஐயாயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம் சொல்ல வரல. ஒரு ஐம்பது ரூபாய்க்கோ நூறுரூபாய்க்கோ ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கி உங்கள் பேரில் யாருக்கெல்லாம் மீனராசி இருக்கோ உங்கள் குடும்பத்தில் அவங்க பேரை சொல்லி ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள் ரிசல்ட்டை, அருமையான பலன். இந்த பன்னிரெண்டு ராசிகள்லேயே மிக மிக நல்ல ராசியாக மீன ராசி இருக்குது. நல்ல பொருளாதாரம் வளரும். இது எல்லாமே செழித்து ஓங்கும். ஆடு மாடு நல்லாயிருக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சிறந்து விளங்குது, அதில் மாற்றமில்லை. இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய கேள்வியும் உங்களுடைய ஜாதகத்தையும் கேட்டு வைங்க. அதுக்கு தக்க பதில் அளிக்கப்படும் என கூறி தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன். குருவே அருள் வாழ்க.